الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وأصحابه أجمعين. اللهم صل على ذات المحمدية واغفر لنا ما يكون ما قد كان. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அல்லாஹ்வின் தூதர் கண்மணியாம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களிடம் கேட்கின்றார்கள், லைலத்துல் கத்ருடைய இரவை நான் அறிந்தால் நான் என்ன சொல்ல வேண்டும் என்று கேட்டபொழுது கண்மணியாம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொல்கிறார்கள், கூலி, நீங்கள் சொல்லுங்கள், அல்லாஹும்ம இன்னக அஃபுவன் துஹிப்புல் அஃப்வ ஃபஅஃபு அன்னி என்று சொல்லுங்கள். அல்லாஹும்ம நாயனே, இன்னக அஃபுவன் நிச்சயமாக நீ மன்னிக்கின்றவன், துஹிப்புல் அஃப்வ மன்னிப்பை உகப்பு வைக்கின்றவன், ஃபஅஃபு அன்னி என்னை மன்னிப்பாயாக, இப்படியாக நீங்கள் சொல்லுங்கள் என்று ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிக் கொடுக்கிறார்கள். சங்கையான இந்த துஆவை நாம் தினந்தோறும் ஓதுகின்ற பொழுது, ரமதான் மாதத்திலே எந்த நாளும் அதை ஓதுகின்ற பொழுது லைலத்துல் கத்ருடைய அந்த இரவிலும் நாங்கள் ஓதினவர்களாக ஆகிவிடுகின்றோம். விசேஷமாக நோன்பு திறக்கக்கூடிய நேரத்தில் ஓதக்கூடிய அந்த ஔராதிலே இந்த துஆ சேர்க்கப்பட்டிருக்கிறது. அதே போன்று தராவீஹ் தொழுகையினுடைய 11ஆம் இரவிலிருந்து அந்த துவாக்களிலே, அந்த ஔராதுகளிலே இந்த துஆ சேர்க்கப்பட்டிருக்கிறது. இப்படியாக நாம் ஓதி வருகின்ற பொழுது லைலத்துல் கத்ருடைய இரவிலும் ஓதப்பட்டதாக அது ஆகிவிடுகிறது. இதை நாம் புரிந்து செயல்பட வேண்டும். அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு தௌஃபீக் செய்வானாக. வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.